இந்த பாராளுமன்ற தேர்தலில் இவ்வளோ அமோகமாக போயிட்டு இருக்கே பிஜேபிக்கு, இவ்வளோ சப்போர்ட் கிடைக்கிறது பிரதமருக்கு. நம்ம ஓபிசி கார்டு ப்ளே பண்ணி பார்த்தோம், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல சக்சஸ் வரல. அகிலேஷ் யாதவ் ஆனா இட ஒதுக்கீடு பாருங்க, இன்னைக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப்லயும் இல்ல, டெல்லியில இல்ல, ஒரு அக்ரிமெண்ட் கிடையாது congress ஓட சொல்லி. சமாஜ்வாதி பார்ட்டி தலைவர் இப்ப சரி உங்களுக்கு இந்த ஆர் என் ரவினால இந்த பிரச்சனை நினைக்கிறாங்க டிஎம்கே தலைவர். இப்ப அடுத்த கவர்னர் வந்தாலும் இப்ப பாருங்க சில சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு சுபா. இப்ப மேற்கு வங்காளம் எடுத்துக்கோங்க, மேற்கு வங்காளத்துல சந்தேஷ் கலின்னு ஒரு இடத்துல அங்க திரிணாமுல் தலைவர்கள்லாம்.
அன்பு oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட நம்முடன் இணைந்திருப்பவர் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஊடகத்துறையில் பிரபல்யமானவர். உள்ளூர் அரசியல், தேசிய அரசியல், இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் எதை கொடுத்தாலுமே பேசக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா ஊடகவியலாளர்கள் மத்தியில் தான் சொன்ன கருத்துக்களில் ஆஹ் ஸ்டபர்னாக வேரூன்றி நிற்பவர் இவர்னு சொல்லலாம். அவர் திரு shekhar iyer அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் சுபா, சுபா சதீஷ்குமார் வணக்கம்
Sir. Great grandson of prime minister சொல்றோம், grandson of prime minister சொல்றோம், சன் ஆஃப் பிரைம் மினிஸ்டர்னு சொல்றோம். நிறைய முறை மன்னிப்பும் கேட்டிருக்கோம். ஸ்டில் பொதுவெளியில் பேசும்போது ஜாதிகள் குறித்து தவறான ஒரு கருத்தை மீண்டும் மீண்டும் சொல்வது ஏன் சார்? அதுவும் பர்டிகுலரா பாரத பிரதமர் மோடி என்று வரும்போது.
அதாவது என்ன செஞ்சா பிரதமர் மோடியோட இதை நம்ம செல்வாக்கு குறைக்க முடியும்? இந்த பாராளுமன்ற தேர்தலில் இவ்வளோ அமோகமாக போயிட்டு இருக்கே பிஜேபிக்கு, இவ்வளோ சப்போர்ட் கிடைக்கிறது பிரதமருக்கு. நம்ம ஓபிசி கார்டு ப்ளே பண்ணி பார்த்தோம், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல சக்சஸ் வரல. என்ன செய்யறது? அதுக்கு எல்லாத்தையும் ஒரு பெரிய இடி மாதிரி தலையில என்ன விழுந்திருக்குன்னா, இவர் தலையில பீகார்ல நிதிஷ்குமார் கிராண்ட் அலையன்ஸை விட்டு வெளில போயிட்டார். அண்ட் போறது அது போனதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜாதி கணக்கீடும் கொண்டு வந்தார். அந்த கணக்கீடு அடிப்படையில் இட ஒதுக்கீடு அதிகப்படுத்திட்டார், எழுபத்தாறு பர்சன்ட் கொடுத்துருக்காரு. பல பின்வாங்கிய ஜாதிகள், அந்த ஓபிசி கேட்டகரிக்குள்ளேயே நெக்லெக்டட் ஆன ஜாதிகள், அவங்களெல்லாம் முன்னாடி கொண்டு வந்து தனித்தனியாக ஒதுக்கீடு கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு என்ன நம்ம கம்ப்ளீட்டா சப்ஜெக்ட் போயிடுத்து. ஆனா இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது சுபா, அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார் Rahul gandhi தட் நமக்கு நம்ம சொல்றதுக்கு மக்கள் அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. இவர் சடனா ஓபிசின்னு ஆரம்பிச்சாரு. ஓபிசின்னு ஆரம்பிச்சதுல என்ன ஆச்சு, மற்ற ஓபி அதாவது ஓபிசி பாலிடிக்ஸ் செஞ்சுட்டு இருக்கிற கட்சிகள் இருக்காங்க பாருங்க, அதுல நிதிஷ்குமார் ஜனதாதள் யுனைடெடா இருக்கட்டும், இல்ல அகிலேஷ் யாதவோட சமாஜ்வாதி பார்ட்டியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அந்த அடிப்படையில தான் அவங்க அரசியல். அவங்களுக்கு முந்தின்னு போற மாதிரி இவர் ஓபிசி சென்சஸ் ஓபிசி தான் தான் முதல்ல குறைன்ற மாதிரி பண்றாரு. அது அவங்களுக்கே பிடிக்கல. இப்போ நிதிஷ்குமார் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டார். அது வேற விஷயம். நிதிஷ்குமார் எவ்வளவு தூரம் இடம் மாறினாரு, இங்கேருந்து அங்க போதும் அவர் நல்லவர், அங்கேருந்து இங்கே வந்துட்டாருன்னா அவர் கெட்டவர், இந்த மாதிரி ஒரு கணக்கீடு போடுறாங்க. பட் அடிப்படையில என்ன ப்ராப்ளம் பாருங்க, இவர் என்ன சொல்ல பாக்குறாரு, சரி அதை சொல்லி பார்ப்போம். அண்ட் இது யாரோ அவருக்கு டீம்ல யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, இல்ல இல்ல அது ஒரிஜினலே இல்லையே, அது மோதிங்கிற ஜாதி வந்து மோதி காந்தி அது இல்லவே இல்லையே, அதனால இவர் ஜென்ரல் கேட்டகரி, அதனால இவர் ஏழைக்கா பின்வாங்கிய ஜாதிகளுக்கு இவர் இது பண்ண மாட்டார், பின்தாங்கிய ஜாதிக்கு ஒன்றும் பண்ண மாட்டார், ஓபிசிக்கு ஒன்றும் பண்ண மாட்டார், அப்படி இப்படின்னு வர ஆரம்பிச்சிட்டார். பட் அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஏன் பேக் ஃபயர்னா அது ஃபேக்சுவல் இல்லை. இங்க ஃபேக்ட்ஸ்ல போனீங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்க ஃபேக்டை வச்சுட்டு இன்டர்பிரிட்டேஷன்ல அரசியல் பண்ணலாம். பட் அடிப்படை ஃபேக்ட்ஸ் தப்பா இருந்து வச்சுக்கோங்க, உங்களோட கேம்பெயின் எஃபெக்ட் ஆயிடும். ஏன்னா உண்மை என்ன, உண்மை வந்து congress டயத்துல தான் குஜராத்திலேயே அந்த மோடி காஞ்சிங்கிறவங்க ஜாதியை தேலி கம்யூனிட்டி, அவங்க எண்ணெய் வியாபாரத்துல ஈடுபடுறவங்க, அவங்கள இதுல சேர்த்துட்டாங்க. அப்ப congress தான் இருந்தது நைன்டி ஃபோர்ல. அதுக்கு பிறகு சென்ட்ரலோட லிஸ்ட்ல வரும்பொழுது அப்போ இங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்டிஏ இருந்தது. ஆனா ஒண்ணு ரெண்டு லிஸ்ட் வரும்போது அவருக்கு ஒண்ணுமே பொசிஷன் இல்லையே, அதனால தன் பெனிஃபிட் ஆன மாதிரி தெரியலையே. இவர் என்ன கதை கட்டினார்னா, Rahul gandhi இது வந்த பிறகுதான் அவருக்கு அரசியல்ல முக்கியத்துவம் கிடைச்சது, அதனால அதை வச்சுட்டு பண்ணாரு. சோ அடிப்படையா இவர் சொல்றது ஒரு பொய். இதுல congress கட்சிக்குள்ளே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க சுபா, congress கட்சியில பெரிய கிரைசிஸ் என்ன பாருங்க, இங்க நின்னா ஒண்ணு இல்லைன்னு சொல்லி ஓத்தரா கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, அசோக் சவான் மகாராஷ்டிரால முன்னாள் முதல்வர் கிளம்பிட்டார். அப்ப இந்த கிளம்புறதுக்கு அர்த்தம் என்ன? இதுதான் ஒண்ணு, இவரால முடியாது, இவரை நம்பி இருக்க முடியாது. அப்புறம் இவர் என்ன பண்றாரு, தன்னோட தன்னை கொஸ்டின் கூட பண்ண வேண்டாம், தன்னை நம்பாத ஆளெல்லாம் தள்ளி வைக்கிறார். இப்ப congress கட்சிக்குள்ள இருக்கிற congress தலைவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, எய்தர் இவர் சொல்ற கதையை கை தட்டணும், தட்டலன்னா தள்ளி விட்டுருவாங்க. இல்ல கை தட்டிட்டாங்கன்னா இப்ப ஜெயராம் ரமேஷ் மாதிரி தலைவர்கள் இவர் சொல்றது ஆமா இவர் தான் சரின்னு சொல்லிட்டே இருக்காங்க. பேசிக்கலி ஜால்ரா சில் சிக் போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ராஜ்யசபா கிடைச்சா போதும். பட் எல்லா தலைவர்களும் அப்படி ஒத்துக்க முடியாது. இவர் அடிப்படையாவே இவர் ஏதோ சொல்றாரு, ஏதோ செய்யறாரு. இந்த நேரத்துல யாத்திரா எங்க இருக்குன்னு கூட யாருக்கும் நோபடி is father. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அகிலேஷ் யாதவ் ஆனா இட ஒதுக்கீடு பாருங்க, இன்னைக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப்லயும் இல்ல, டெல்லியில இல்ல, ஒரு அக்ரிமெண்ட் கிடையாது congress ஓட சொல்லி. சமாஜ்வாதி பார்ட்டி தலைவர் நம்ம அகிலேஷ் யாதவ் அவர் கிளீனா சொல்லிட்டார், பதினோரு சீட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கு மேல பேசாதீங்க, நாங்க எல்லாத்தையும் கண்டெஸ்ட் பண்ணுவோம். மமதா ஒண்ணு கொஸ்டினே கிடையாதுட்டாங்க, அலையன்ஸ் கிடையாது, ஏன்னா நீ இடதுசாரி கட்சிகளோட. அப்ப கூட இருக்கிறது யார்? நிதிஷ்குமார் கிளம்பின பிறகு பீகார்ல எதிர்கட்சி கூட்டணி விழுந்துச்சு. இந்த மாதிரி நிலைமையில congress கூட யாரும் கிடையாது. மகாராஷ்டிரா பொறுத்த மட்டும் பாருங்க, congress தான் பெரிய கட்சி, ஏன்னா அடிக்க ஓடுன்னு சிவசேனா உத்தவ் தாக்கரேயோட கட்சியோட அவர் சண்டை போட்டு இருந்தாங்க congress கார. இப்ப இவர் அசோக் சவான் போனப்புறம் பாருங்க, மரத்வாடாவோட ஒரு பெரிய மராட்டா தலைவர், அவருக்கு ஒரு பன்னெண்டு எம்எல்ஏஸ் இருக்காங்க சிட்டிக்கு. இப்ப எம்எல்ஏஸ் மகாராஷ்டிரா தேர்தல் வரப்போற நவம்பர் மாசத்துல வரும் டியூ அப்போ. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னும் இது இருக்கிற மாதிரியே தெரியல. அதனால அவர் என்ன வேணா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா என்ன ஆகுது, ஹெட்டிங் ஆகுது, நியூஸ் ஹெட்லைன்ஸ் ஆகுது, தலைப்புச் செய்திகள் ஆகுது. ஆனா அது எல்லாரும் சிரிக்கிறாங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு.
சார், அடுத்தது தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஆளுநர் உரையை வாசிப்பாரு வாசிக்க மாட்டாரான்னு சட்டப்பேரவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கான்வர்சேஷன் வந்து ஊடகங்கள்ல ஓடிட்டு இருந்தது.
இதற்கு முத்தாய்ப்பு வைத்தார் போல இல்ல புள்ளி வைத்த போறான்னு தெரியல. ஆளுநர் வந்து வரும்போதே அந்த புரோட்டோகால் படி தேசிய கீதத்தை வந்து முதலில் பாடல அப்படிங்கிறதையும், தொடர்ந்து அந்த ஃபேக்சுவல்ஸ் வந்து கொடுத்த உரையில வந்து சில ஃபேக்சுவல்ஸ் இருக்கு இல்ல அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நான் பண்ணலன்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாரு. இந்த மாதிரி இதுவரை வேற எங்காவது நடந்திருக்கா? இது வந்து இந்த ஒரு ஆளுநர் வெளிநடப்பு செய்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க? இல்லைன்னா அந்த மாநில அரசு ஆளுநருக்கு உண்டான அந்த மரியாதையோ இல்லைன்னா அந்த ரெஸ்பெக்டையோ அந்த இடத்த தரலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதுல ரெண்டு மூணு விஷயம் இருக்குங்க சுபா. என்ன பாருங்க, ஆளுநர் உரைங்கிறது அந்த மாநில அரசின் கொள்கைகள், அந்த மாநில அந்த மாநில அரசோட வரப்போற காலகட்டத்தில் என்ன மாதிரி தீர்வு தீர்மானங்கள் செய்ய போகிறார்கள், என்ன மாதிரி இது மேட்டர்லாம் அவங்க இதை பண்ண போறாங்க, அதாவது என்ன பாலிசிஸ் கொண்டு போறாங்க, என்ன புது கொள்கைகள் ஏதாவது இருக்கா, புது திட்டங்கள் இருக்கா, அதை எடுத்து சொல்றது. ஆளுநர் உரையை ஸ்டேட் கேபினெட் தான் பாஸ் பண்ணும். பட் அதே நேரத்தில் என்ன பார்க்குறோம்னா, இப்போ வர அந்த மாநில அரசில் என்ன போக்கு இருக்க போறது, என்ன திட்டங்கள் பண்ண போறாங்க, மக்களுக்கு என்ன, அதை விட்டுட்டு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாவே பண்றாங்க. அதுல பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டா என்ன, மத்திய அரசு எதிர்த்து பேசுறது, பிரதமர் எதிர்த்து சொல்வது, ஈவன் சொல்ல போனீங்கன்னா ஜனாதிபதி எதிர்த்து கூட சொல்றது. ஆனா மத்திய அரசின் ஒரு இதுவா இருக்காரு அவர், is a representative of the central government, is also custodian of the constitution. ஸ்டேட்ல அவர் வந்து என்ன கொடுத்ததெல்லாம் அப்படியே படிக்கணுமா? அவர் easy just a reader, or he can also exercise a view that சரி இப்போ வந்து இதே தான் கேரளா ஆளுநரும் அதான் செய்யறாரு. ஏன்னா நீங்க எங்க பொலிட்டிக்கலா ஒரு பேசும் பொழுது அவர் வாய் மூலமா பிரதமர் கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. பட் நார்மலி என்ன பாத்தீங்கன்னா, எந்த இடத்துல கவர்னர் என்ன பண்றாரு, அவர் ஸ்கிப் பண்ணிடுவார் அந்த போர்ஷன். பல இடத்துல இது முன்ன நடந்திருக்கு, இது புதுசு இல்லை. ஆனா இங்க என்ன நடக்கிறதுன்னா, ஆளுநரை எப்படியாவது மட்டத்தட்டி பேசுறது, அவரை கிண்டல் செய்வது. ஒரு பாம் அட்டாக் கூட பார்த்தோம் ராஜ்பவன் முன்னாடி நடந்தது. அவரை பயமுறுத்த பாக்குறது, அவர் எப்படியாவது விரட்ட முடியுமான்னு பாக்குறது, அவரை கண்ணா பின்னான்னு பேசினான்னா அவர் பயந்து போயிடுவாரான்னு பாக்குறது. இந்த இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பிலோ the belt. இப்போ அதே தான் கேரளாலையும் நடக்கிறது. கேரளால நீங்க என்ன பாக்குறீங்க, ஆளுநர் போற இடத்துல அந்த students federation of India S F I C P M student இங்க வச்சு டெமான்ஸ்ட்ரேஷன் செய்வது, அங்கேயும் கொஞ்சம் அவருக்கு த்ரெட்டன் பண்ற மாதிரி செய்வது. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. But at the same time ஆளுநர் is not rubber stamp. But ஆளுநருக்கும் சில கட்டாயங்கள் இருக்குது. அதாவது ஆளுநர்களும் என்ன நினைக்கணும்னா, நமக்கு ஒரு பர்டிகுலர் ரோல், இந்த ரோல்ல நம்ம இப்படிதான் செய்யணும். அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்றதோ அதுதான் அவர் போனோங்கிறது இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க சமீபத்தில். That is the constitution. நம்ம இந்திய அரசியல் சட்டத்தில் அது கிளியரா இருக்கு. Governor will go by the advice and இது. But at the same time மாநில அரசின் சில முடிவுகள் கான்ஸ்டியூஷன் விரோதமா இருந்ததுன்னா அவர் என்ன செய்ய வேண்டும், இல்ல பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்ண வேண்டும், அவரே அது மேல உட்காரக்கூடாதுன்னு இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க. ஸோ ஆளுநருக்கும் நம்ம டிஎம்கே அரசுக்கும் ஒரு விவாதம் ஓடிட்டு இருக்கு. அதுல இன்னொன்று அவர் என்ன சொல்றாரு, இந்த தேசிய ஆந்தம் பாடணும், நேஷனல் ஆந்தம் பாடணும். நீங்க யூஸ்வலி பாத்தீங்கன்னா தமிழ் நாட்டுல என்ன ஒரு இதுன்னா, ஃபங்க்ஷன்லாம் ஆரம்பிக்கும் போது தமிழ் தாய்மொழி இதுல இருந்து ஆரம்பிக்கும், முடியும் போது தேசிய பா பாடல்ல முடியும், நேஷனல். இப்போ இந்த அசம்பிளியில என்ன ப்ரொசீஜர் இல்லை, ஒன்று தான் பண்ணுவோம் ஒன்று பண்ண மாட்டோம், அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் வச்சுக்கிறாங்க. இதை பார்க்கும்பொழுது கவர்னர் தன்னை குறிப்பிட்ட சொல்லியிருக்காரு, இதுல ஒன்றும் பெரிய இது இல்லை. ஏன்னா state government is it against national anthem? அதாவது டிஎம்கே அரசு என்ன நேஷனல் ஆந்தமே கூடாதுங்கிறாங்களா, தேசிய கீதம் பாடக்கூடாதுங்கிறாங்களா? பாருங்க, தமிழ் தாய் இப்ப இது வந்து ஒரு எல்லா ஃபங்க்ஷன்லயும் நடக்குதுன்னு அது யாருக்குமே இது இல்லை. இப்ப பிரதமர் வர ஃபங்க்ஷன்ல கூட ஆரம்பத்துல அது இருக்கும், முடியும் பொழுது அது தேசிய பாடல்ல முடியும், நேஷனல். அதனால இதுல ஒரு இது வந்துட்டு இருக்கு, இது தேவையில்லாது. இப்போ சமீபத்துல கேலோ இந்தியால அந்த மாதிரி தானே ஆரம்பிச்சு அந்த மாதிரி முடிஞ்சிது. பட் ஆளுநரை இந்த மாதிரியே பண்ணி ஆளுநர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆவான்னு அவங்க நினைக்கிறாங்க. டிஎம்கே ஆட்சியில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்க இப்படி இருக்குது. ஃப்ரஸ்ட்ரேட் அவர் எப்படி ஆக போறாரு? அவர் தன்னுடைய சொல்லிட்டு இருக்காரு. ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல மத்திய அரசும் அவருக்கு டிஎம்கே அரசோட செயல்பாடுகள் சரியில்லைன்னு நினைச்சுதானே அவருக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க.
சார், இந்த இடத்துல நமக்கு ஏதாவது ஒரு புள்ளியில இருவரும் ஒத்து போய் அந்த செய்யும் போது தானே சார் அந்த அந்த பேரவை கூடியதற்கான நோக்கம் வந்து நிறைவேறும்.
கட்டாயம். இங்க பாருங்க, இந்த மாதிரி டென்ஷன் தொடர்ந்து இருந்துட்டே இருந்து வச்சுக்கோங்க. இப்ப சரி, உங்களுக்கு இந்த ஆர் என் ரவினால இந்த பிரச்சனை நினைக்கிறாங்க டிஎம்கே தலைவர். இப்ப அடுத்த கவர்னர் வந்தாலும் இப்ப பாருங்க, சில சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு சுபா. இப்ப மேற்கு வங்காளம் எடுத்துக்கோங்க. மேற்கு வங்காளத்துல சந்தேஷ் கலின்னு ஒரு இடத்துல அங்க திரிணாமுல் தலைவர்கள்லாம் எந்த மாதிரி கொடுமைகள் செஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. அங்க சிபிஎம் அதே தான் சொல்றாங்க, எது பிஜேபி சொல்றாங்களே. திரிணாமுல் congress தலைவர் அதுல ஷேக் ஷாஜவன்கிறவர், அவர் இந்த ஸ்கேம்ல எல்லாம் மாட்டி அவரை பிடிக்க இது பண்ணாங்க. அவர் இடி மேல கூட தாக்குதல் பண்ணாங்க அவர் ஆட்கள்லாம். இப்ப அவரை பத்தி ஒரு புதுசா என்ன வருதுன்னா, அந்த சந்தேஷ் அலிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் பார்கனாஸ், இருபத்தி நாலு பார்கனாஸ், சோப்பீஸ் பார்கனாஸ்ங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. கல்கத்தால இருந்து இப்ப கிட்டக்கதான் இருக்கு. அந்த கிராமத்துல என்ன கொடுமை பாரு. இந்த திரிணாமுல் இந்த இந்த ஷாஜவான்கிறவர் அவரோட ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், அந்த ஊர்ல யாராவது கல்யாணம் ஆகி புதுசா அதை யாராவது பெண் வந்து அங்க பாட்டு பொண்ணா வந்தாங்கன்னா, வேற யாராவது பொண்கள் அங்க வந்தாங்கன்னா அவங்க போய் அவங்கள வீட்டுல போய் சொல்லிட்டு வாங்கலாம், ராத்திரி நீங்க பார்ட்டி ஆபீஸ்க்கு அந்த பொண்ணை அனுப்புங்க. அண்ட் அந்த பொண்ணு மேல கொடுமை பண்ணுவாங்களாம். அதனால அங்க இருக்கிற பெண்மணிகள்லாம் இந்த ஷேக் ஷாஜான்கிறவர் காணாம போன பிறகு, தலைமறைவு ஆன பிறகு, இந்த இடி ரைடுக்கு பிறகு எல்லாரும் வெளியில வந்து டெமான்ஸ்ட்ரேட் செய்யறாங்க. சிபிஎம் இடதுசாரி கட்சிகள் அதை சப்போர்ட் பண்றாங்க. இது ரொம்ப பெரிய கொடுமை நடக்கிறது. ஆனா மமதா மௌனமா இருக்காங்க. இப்ப கவர்னர், இப்ப எதுக்கு நான் இதை கவர்னரோட கனெக்ட் பண்றேன்னா, கவர்னர் அங்க போனேன்னாரு, போவேன்னாரு, அவரை போறதுக்கு தடுத்தாங்க திரிணாமுல் congress.
congress.
அப்ப அங்க கவர்னரோட ரோல் என்ன? அவர் ஒண்ணும் பண்ண கூடாதா? இந்த மாதிரி ஒரு கொடுமை, கொடு பயங்கர கொடுமை இது. இவ்வளவு பெண்மணிகள் எல்லாரும் வெளியில வந்திருக்காங்க. அவங்க கட்சி எந்த அவங்க எல்லாம் பிஜேபி காரங்களா இல்ல இடதுசாரி கட்சிகளா? எவ்வளவு பெரிய கொடுமை சொல்லுங்க. நீங்க வீட்டுல வந்து சொல்லிட்டு போவாங்களா, அவங்க வீட்டுல புது மாட்டு பொண்ணு வந்திருக்காங்க, அவங்கள அனுப்பி வையுது. அந்த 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 வீட்டை அந்த அவங்ககிட்டே சொல்லுவாங்களாம், அந்த மாப்பிள்ளைகிட்டே சொல்லுவாங்களாம், நீங்க அனுப்பிச்சு வையின்னு. இந்த மாதிரி இது எந்த காலத்துல இந்த மாதிரி கொடுமை கேட்டிருக்கோம்? முகலியர்கள் ஆண்ட காலத்துல இந்த மாதிரி இருந்திருக்கலாம், நவாபு நிசாமு இந்த காலத்துல இந்த மாதிரி கதை கேட்டிருக்கோம், மகாராஜா காலத்துல இந்த மாதிரி இருக்கும். நீங்க போய் முதல்ல ராஜாவை இது பண்ண அப்புறம் தான் நீங்க குடும்பமே நடத்த முடியும்னு. அந்த மாதிரி இது இப்ப நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. இது என்ன நாகரிகம்? இது என்ன அரசியல்? இந்த அரசியல்ல ஏன் ஒரு ஒரு பெண்மணியா இருந்து ஏன் மம்தா இதை இது பண்றாங்க? எவ்வளவு பெரிய கொடுமை நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டுல இருக்கிற வந்து அவங்க கதவை தட்டி சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்குது. அது தொடர்ந்து சம்பவம் நடந்திருக்கு, இது பேச முடியாம இருந்திருக்காங்க. அடிச்சிருவாங்களோ, கொன்றுவாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ, கடத்திட்டு போயிடுவாங்களோ. அதுக்கு பிறகு அவர் தலைமறைவான பிறகு இப்ப இடி அவங்க மேல ஆக்ஷன் எடுத்த பிறகுதான் எல்லாம் கதை வெளில வருது. இந்த மாதிரி பல இடங்கள்ல கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு மேற்கு வங்காள கவர்னர் ஏசி போஸுங்கிறவர் அதை பத்தி பேசுறாரு. அது அவர் சொல்றாரு என்னோட கான்ஸ்டிடியூஷன் டியூட்டிங்கிறாரு. அப்ப ஒண்ணு பேசாம உட்காரணுமா அவரு? எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா தமிழ்நாட்டுல கவர்னர் ஏன் குரல் கொடுக்க கூடாது? அதை பேசவே கூடாது. அதை வெறும் உங்களோட இதை ரிப்போர்ட்டை படிச்சுட்டு போக வேண்டியதுதான் ஒரு வேலையா? நீங்க ஏதோ மசோதா பாஸ் பண்ணீங்கன்னா அது சட்டம் சட்டத்துக்கு எதிர்த்து இருக்கோ சட்டத்தோட இருக்கோ அது கையெழுத்து போடணுமா? இல்ல இப்ப செந்தில் பாலாஜி இப்ப நீங்க அவரை இது பண்ணிருக்கீங்க, ராஜினாமா செய்ய வச்சிருக்கீங்க. இதே தானே ஆளுநர் சொன்னாரு முதல்ல. எப்படி இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு, அரெஸ்ட் ஆகி ஜெயிலே இருக்காரு, அவருக்கு பெயில் கிடைக்கல, அவர் தொடர்ந்து எப்படி அமைச்சரா இருக்க முடியும் தானே கேட்டாரு. பாருங்க, அப்ப அப்ப ஆளுநர் தப்பா செய்தார் சொன்னாங்க. இப்ப என்ன அவங்களே சரி இது ரொம்ப நமக்கு நெகட்டிவா போறது, கோர்ட்ல ரிலீஃப் இல்ல, இதை வச்சுட்டு கோர்ட்லயே மேட்டர் வருது தெரிஞ்சனோட சரி கோர்ட்லயே டைரக்ஷன் வந்திருப்புன்னு சொல்லி அவர் ராஜினாமா காட்டி விட்டாங்க. எப்போ டேமேஜ் அதிகமாயிடுச்சு.